Kalyani Chalukyas. Kalyani சாளுக்கியாஸ்ங்கிறது வேற எதுவுமே கிடையாது, பதாமி chalukyas அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி கல்யாணி சாளுக்கியாஸா மாறுது. இந்த ராஷ்டிரகுப்தர்கள்ட்ட இருந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, பதாமியை வந்து கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அதை மீட்டு எடுக்கிறாரு யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சாளுக்கிய மன்னர் சோமேஸ்வரா, முதலாம் சோமேஸ்வரான்னு சொல்லப்படுற ஒரு சாளுக்கிய மன்னர் தங்களோட அரசை மறுபடியும் மீட்டெடுக்கிறாரு. ஸோ திடீர்னு ஒரு 10வது செஞ்சுரியில, சரிங்களா, 10th செஞ்சுரியில சடன்லி அந்த ராஷ்டிரகூட்ட டைனாசிட்டி டீக்ளைன் ஆகுது. ராஷ்டிரகுப்தர்கள் அவர்களோட அரசு உடையும் பொழுது மறுபடியும் முதலாம் சோமேஸ்வரர் சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர், அவரோட வம்சத்தை வந்து மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பவர்ஃபுல்லா கொண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட கேபிட்டலை வட்டப்பி, படாமி வட்டப்பியில இருந்து கல்யாணிக்கு வந்து மாத்துறாரு. சரிங்களா, கல்யாணின்ற இடத்துக்கு மாற்றப்படுது. இது முழுக்க முழுக்க கர்நாடகா ரீஜியன்ல நடந்த ஒரு வரலாறு. சரிங்களா? சோ இதுல சோர்சஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு கேட்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கேவ்ஸ் ஆகட்டும், இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டுகள் ஆகட்டும், அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் கோயில்கள் ஆகட்டும், இவங்க வந்து கட்டடக்கலைக்கு ரொம்ப பெயர் போனவங்க. ஸோ அந்த கோயில்கள் ஆகட்டும் எந்த மாநிலத்தில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கேள்விகள் வரலாம். கர்நாடக மாநிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கர்நாடக மாநிலத்துல வந்து இவங்க கண்டினியூஸா ரூல் பண்றாங்க. கல்யாணி இவங்களோட கேபிட்டலா உருவாகுது. ஸோ கல்யாணி சாளுக்கியாஸோட டைம் பீரியட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இவங்க கண்டினியூஸா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கண்டினியூஸா இவங்க ரூல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா சோமேஸ்வரா 1 பீரியட்ல தான் மறுபடியும் முந்தைய பேரரசு பதாமி பேரரசு எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு ஒரு விரிவாக்கம் நடக்குது இந்த சோமேஸ்வரா 1 பீரியட்ல இருந்து. மறுபடியும் அதே மாதிரி ஜெகதே கமல்லால் அந்த பீரியட்ல இருந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ இதுல இந்த சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இருந்த பெரிய ஒரு மிகப்பெரிய பகையும் அந்த ரைவல்ரின்னு சொல்லுவாங்க, போட்டியும் தான் வந்துட்டு இவங்களோட டீக்ளைனுக்கே காரணமாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ ஸ்டார்டிங்ல சாளுக்கியர்களும் பல்லவர்களும் இந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. பல்லவர்கள் வந்துட்டு உங்களுக்கு காஞ்சிபுரம் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க, கங்கா ரூல் இங்கன்னு இருக்குது, சாளுக்கியர்கள் இருக்காங்க. ஐஹோல் பதாமி எல்லாமே கர்நாடகா கன்னட ரீஜியன்ல இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல புலிகேசின் 2, இரண்டாம் Pulakeshi almost reach Kanchi, Mahendravarman's rule. சரிங்களா? பல்லவ மன்னர் மகேந்திரவர்மன் அவரோட ஆட்சி காலத்துல வந்து காஞ்சி வர போயிட்டார், காஞ்சி வர போய் படையெடுக்கிறாரு. Narasimhavarman 1 killed Pulakesin 2. Mahendravarman 1ஓட போர் நடக்குது. ஆனா அவருக்கு அப்புறம் வந்த நரசிம்மவர்மன் மகேந்திரவர்மனோட பையன் அவரு புலிகேசின் 2வை வந்து தோற்கடிச்சு கொன்றுவாரு. ஸோ பதாமி முழுவதும் பல்லவர்களுக்கு கீழே போகுது. எந்த வருடம் பார்த்துக்கோங்க, 642. சரிங்களா? ஸோ 642ல இவங்களுக்கு கீழே போகுது. இது மட்டும் இல்லாம நரசிம்மவர்மன் 1 கில்டு புலிகேசின்ல இருந்து விக்ரமாதித்யா 1 ரீகேப்சர்ட் பதாமி. சரிங்களா? விக்ரமாதித்யா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மறுபடியும் வந்து கைப்பற்றுவார் Vikramaditya 1. And failed attempt on Kanchi. காஞ்சியை கைப்பற்றவும் வந்து முடிவு செய்வாரு, ஆனா அவரால் முடியாது. எப்படியும் பட் ஃபைனலி பதாமியை வந்து மீட் எடுத்துருவாரு. காஞ்சியை கைப்பற்ற மாட்டாரு, பதாமியை மீட் எடுக்கிறாரு. ஸோ then 50 years கண்டினியூஸா போகுது. அதுக்கப்புறம் விக்ரமாதித்யா 2 வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, Pulakesin 2 century old defeat and he captured Kanchi, did not plunder it. இரண்டாம் விக்ரமாதித்யர் இந்த புலிகேசின் இரண்டாம் புலிகேசியோட தோல்வியை வந்து மாற்றுவதற்காண்டி 100 வருடங்கள் கழித்து காஞ்சிபுரத்தை வந்து கேப்சர் பண்றாரு. சரிங்களா? காஞ்சிபுரத்தை முழுவதுமாக டிஃபீட் பண்றாங்க. ஸோ பல்லவர்கள் அவர்களோட ஆட்சி முற்று பெற ஒரு முக்கிய காரணம் இந்த சாளுக்கியர்களோட இருந்த பகை அப்படின்னு சொல்லப்படுது. சாளுக்கியர் காலமும் பல்லவர்களும் சரி சமகாலத்தவர்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற கான்ஃபிளிக்ட் ஆகட்டும் நேம்ஸ் ஆகட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஷின்ஸ்ல கேட்கப்படும். ஏன்னா தமிழக வரலாறு நமக்கு 2 யூனிட் இருக்கு, 22 கேள்விகள் முழுக்க முழுக்க உங்களுக்கு தமிழக வரலாறுல வரும். இது தவிர்த்து இந்திய வரலாறுலையும் உங்களுக்கு தமிழக வரலாறுல இருந்து சில கேள்விகள் கேட்கப்படலாம். ஸோ அப்படிங்கும் பொழுது தமிழக வரலாறு ஒரு வெயிட்டேஜான ஏரியா. ஸோ பல்லவர்கள் வரலாறுல மகேந்திரவர்மன் 1 அண்ட் நரசிம்மவர்மன் புலிகேசின் 2 இந்த ரிலேஷன்ஷிப் வந்து படிச்சுப்போம்.